இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மேச ராசி அன்பர்கள் ரொம்ப திறமைசாலிங்க. ஒரு பணியாகட்டும் ஒரு வேலையாகட்டும் இவங்ககிட்ட ஒப்படைச்சோம்னா கரெக்டாக செய்து முடிக்கக்கூடியவங்க. ஒரு தலைமை பொறுப்பு, பத்து பேர்த்த வழி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ராசி இந்த மேச ராசி அப்படின்னே சொல்லலாம். ஒரு பணியை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படின்னா இவங்ககிட்ட ஒப்படைச்சா நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக ஒழுக்கம் தவறாமல் நீதி தவறாமல் கரெக்டாக கொண்டுட்டு போகக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களை ஒரு நீதிமான் அப்படின்னு சொல்லலாம். பனிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையாக வர்றது இந்த மேசராசி தான். அதனால் முதன்மை பெற்றவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப ஒழுக்கமானவங்களும் கூட. மனித நேயம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் இரக்க குணமும் இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். நிறைய நண்பர்கள் கூட நிறைய உறவும் கூட இருக்கிறது தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அதிகம் பிடிக்கும். இவங்களுக்கு ஏற்ற நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். இந்த ராசியோட கடவுள் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா மலை சார்ந்த இடங்கள், கரடு சார்ந்த இடங்கள், கொஞ்சம் மேடாக உள்ள இடத்துல தான் பெரும்பாலும் இவங்களுக்கு வீடு அமையும். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியனும் சந்திரன் குரு இந்த மூன்று கிரகங்களும் தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்குது. சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி கிரகங்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க.
வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கோச்சார சந்திரனுடன் நகர்வு ஏற்படுறதுனால நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியத்தெல்லாம் ஒரு தோய்வு, ஒரு பிரச்சனை, ஒரு தடை இந்த மாதிரி இருந்த உங்களுடைய லைஃபு இனி பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் வேகமாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். வீண் மண் மனசஞ்சலம் அப்பப்போ ஏற்படும். வியாபாரத்தில், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைப்பாங்க. அலைஞ்சி திரிஞ்சாவது அவங்கள புதிய வாடிக்கையாளரை நிறைய பிடிப்பீங்க. ஓரளவுக்கு வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு வருமானம் அதிகமாக கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டும் பெறுவீங்க. பணம் வர்றது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளால் சின்ன சின்ன மன சஞ்சலம் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எப்பவுமே உங்களுடைய குழந்தைய ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துக்கிட்டே இருங்க. ஏதாவது கரெக்டாக இருக்காங்களா, கரெக்டாக செயல்படுறாங்களா அப்படிங்கிறத உன்னிப்பாக கொஞ்சம் கவனிச்சிட்டு வாங்க. வாழ்க்கை துணை மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலியமாவோ அல்லது அவங்க உறவுகள் மூலியமாவோ ஏதாவது ஒரு நன்மை தர மாதிரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். ஆனால் குறிப்பாக இந்த மேசராசி என்பர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் இந்த மேசராசி என்பர்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய மன வலிமை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையுமே கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருவரும் உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ஒரு வெற்றிகரமான நாட்களை அந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களுக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ரொம்ப அனுகூலமாக முடியும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வீண் கவலை படிப்படியாக குறையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு வித குழப்பம்லாம் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கவலையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் இந்த மேசராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். பணியில் கூட சின்ன சின்ன தடைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். ஆர்வம் இல்லாத மாதிரி ஒரு சில இடத்துல நீங்கள் தென்பட்டிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கி அந்த எந்த இடத்துலலாம் தொய்வாக இருந்தீங்களோ அந்த இடத்துலலாம் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டமிட்டபடி எல்லாமே கரெக்டாக நடக்கும். கடன் தொல்லை படிப்படியாக குறையும். கடந்த நாட்களில் வாங்கிய கடனெல்லாம் கூட இந்த வாரத்தில் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வாழ இருக்கீங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமாக இருக்குது. ஒரு பஞ்சாயத்துக்கே போனீங்கன்னா கூட கரெக்டாக அதை செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதனை வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடை பிரச்சனை எல்லாமே முடிந்து நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டம். எந்த செயலையுமே கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படின்னு கரெக்டாக செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். மேலிடத்துல இருந்த நல்ல ஒரு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன தடைகள் வரும், தெளிவாக புரிந்து படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள், நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில், வியாபாரத்தில் கூட இது நாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த பரணி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். எந்த விவகாரத்தில் சிக்கினாலுமே அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு ஒரு திறமை உள்ள நபராக இந்த பரணி நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வேலைக்கு போ செல்கிற பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு சில பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பண வரவு தாராளமாக இருக்கும். கேளிக்கை நிகழ்ச்சி, அதே மாதிரி விருந்து நிகழ்ச்சி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப புத்தி கூர்மையாகவும் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நியாயத்து பக்கமும் அதிகமாக நின்று பேசுவீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் நியாயவாதி, இவங்க தான் கரெக்டு, இவங்க பேசுகிறது தான் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க செயல்படுவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிக்கு எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்வாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நவ கிரகத்தில் உள்ள செவ்வாயை வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அவரை வழிபடுறதுனால உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து இன்பகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த மேசராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.